நேரத்தில் இரண்டு வகை இருக்கிறது, தூளுல் வக்த், ஆறுதுல் வக்த். தூளுல் வக்த் என்பது நேரத்தின் நீளம், இது எல்லோருக்கும் சமமானது. ஒரு நாளில் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் என்றால் அது எல்லோருக்கும் சமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று இருக்கிறது, ஆறுதுல் வக்த், நேரத்தின் அகலம். இது எல்லோருக்கும் சமமானதல்ல. யாரெல்லாம் உலகத்தில் கொஞ்ச நேரத்தில் நிறைய வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று நாம் சரித்திரத்தில் படிக்கிறோமோ அவர்கள் நேரத்தின் நீளத்தில் செய்யவில்லை, நேரத்தின் அகலத்தில் அந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, வாழ்க்கையில் பரக்கத், வாழ்க்கையில் கொஞ்ச நேரத்தில் நிறைய காரியங்களை செய்யக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் குர்ஆன் திலாவத் அதிகமாக செய்யப்பட வேண்டும். குர்ஆன் திலாவத் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இன்று மனிதர்கள் பலரும் சொல்லக்கூடிய ஒரு நோய்தான், ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள் திடீரென்று அவர்களுடைய உறுப்புகள் செயலிழந்து போய்விடுகின்றன. அன்பான சகோதரர்களே, உலமாக்கள் சொல்கிறார்கள், யார் குர்ஆன் திலாவத்தை அதிகம் செய்கிறார்களோ அவர்கள் உறுப்புகள் செயலிழந்து போகக்கூடிய நோயிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட நோய்கள் இன்ஷா அல்லாஹ் வரமாட்டாது. ஒரு காலம் இருந்தது, அப்படி யாரும் இருக்கவில்லை. அந்த காலத்தில் குர்ஆன் திலாவத்து நிறைய இருந்தது. குர்ஆன் திலாவத்துடைய பரக்கத்தினால் உறுப்புகள் மிக உற்சாகமாக இயங்கிக் கொண்டிருக்கும். உறுப்புகள் செயலிழக்கக்கூடிய நோய்கள் இன்ஷா அல்லாஹ் வரமாட்டாது. குர்ஆன் திலாவத் என்பது அவ்வளவு சக்தி மிக்க ஒரு மருந்து. மனிதனுக்கு வயது செல்ல செல்ல அவனுடைய புத்தி பலகீனமாகிக் கொண்டு செல்கிறது, புத்தி குறைந்து கொண்டு செல்கிறது. நாற்பது வயதில் மிகப்பெரிய அறிஞனாக இருந்தவன் எண்பது வயதை தாண்டி விடும் பொழுது அவனுடைய புத்தியில் மிக பெரும் ஒரு மாற்றத்தை அவர் உணர ஆரம்பிக்கிறான். ஒரு கவிஞர் சொல்கிறார், உலகத்தில் ஒரு மனிதன் எண்பது வருஷம் வாழ்ந்து விட்டால் நீங்கள் சந்தேகப்பட தேவையில்லை, அவர் நிச்சயமாக சலித்து போய்விடுவார். மறதி உண்டாக ஆரம்பித்து விடும், அறிவில் பலகீனம் உண்டாக ஆரம்பித்து விடும். ஆனால் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா மன் மத்தஅஹு அல்லாஹு தஆலா பிதிலாவத்தில் குர்ஆன், அல்லாஹு தஆலா யாருக்கு குர்ஆன் திலாவத்துடைய இன்பத்தை கொடுத்து குர்ஆன் திலாவத் அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விட்டானோ, மத்தஅஹு பிஅக்லி, அவர் வாழ்நாள் காலம் முழுக்க தன்னுடைய அறிவை தன்னுடைய தன்னுடைய அந்த அந்த அறிவை கொண்டு பயனடையக்கூடிய அறிவை கொண்டு அவர் பயனடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அவருடைய அறிவில் குறைபாடு வரமாட்டாது. அவர் நூறு வருஷம் வாழ்ந்தாலும் சரி, நூறு வருஷங்கள் வாழ்ந்தாலும் அவருக்கு அறிவில் குறைபாடு ஏற்பட மாட்டாது. அன்பான சகோதரர்களே, குர்ஆன் திலாவத் என்பது வாழ்க்கையில் நாளாந்தம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல். நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அமல். இந்த அமல் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை மிக வெளிச்சமாக இருக்கும், அமல்களில் உற்சாகம் இருக்கும், சோம்பல் இருக்க மாட்டாது. குர்ஆன் திலாவத் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய அன்பு, அல்லாஹ்வுக்கு அவனுடன் இருக்கக்கூடிய அன்பு, இதை அளக்கக்கூடிய அளவுகோல் தான் குர்ஆன் திலாவத்துடைய பாக்கியம். நாம் உலகத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை நேரடியாக பார்க்க முடியாது, நேரடியாக அவனுடன் பேச முடியாது. ஆனால் அவன் தன்னுடைய ஜாத்துடன் சம்பந்தப்பட்ட ஒன்றை நமக்கு தந்திருக்கிறான் என்றால் அதுதான் அவனுடைய கலாம், அவனுடைய பேச்சு. குர்ஆன் என்பது சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, இது அவன் பேசிய பேச்சு, அவனுடைய ஜாத்துடன் சம்பந்தப்பட்ட அவனுடைய பேச்சை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். மன் அராத அன் யுகல்லிமஹு அல்லாஹ் ஃபல்யக்ரஇல் குர்ஆன். ஹஸனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னுடன் பேச வேண்டும் என்று யாரும் ஆசைப்பட்டால் அவருக்கு இருக்கிற ஒரே வழி அவர் குர்ஆனை ஓதட்டும். குர்ஆனை திறந்து ஓதினால் அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் அல்லாஹு தஆலா நம்முடன் பேசிக் கொண்டிருக்கிறான், நம்முடன் நேரடியாக பேசுகிறான். மலக்குகள் எப்பொழுதும் இபாதத்தில் இருப்பார்கள். லா யஅஸூன அல்லாஹ், அவர்கள் பாவமே செய்வதில்லை. ஒரு சாரார் ருக்கூல இருப்பார்கள், தொழுகையில் இருப்பார்கள், சிலர் சுஜூதில் இருப்பார்கள். அவர்கள் லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி வலா யஸ்தஹ்சிரூன், யாரும் இபாதத் செய்ய மறுப்பதில்லை, எப்பொழுதும் இபாதத்திலேயே இருப்பார்கள். அவர்களுக்கு சோர்வு வருவதும் இல்லை. சில மலக்குகள் படைக்கப்பட்ட நாளில் இருந்து இன்று வரைக்கும் கியாமத் வரைக்கும் அவர்கள் சுஜூதிலேயே அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இபாதத்தில் இருக்கிறார்கள், ருக்கூல இருக்கிறார்கள், எல்லா இபாதத்துகளையும் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவது என்ற அந்த இபாதத்தை பொறுத்தவரையில் இமாம் இப்னு ஸலாஹ் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அந்த பாக்கியம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. குர்ஆன் திலாவத் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் மட்டும்தான். ஆகவேதான் யாராவது ஒரு மனிதர் குர்ஆனை ஓதுவதை கேட்டுவிட்டால் மலக்குகள் மிக வேகமாக வந்து விடுகிறார்கள். குர்ஆனை கேட்பதில் அவர்களுக்கு அவ்வளவு இன்பம். ஒரு மனிதன் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து அழகாக குர்ஆனை ஓதும் பொழுது மலக்குகள் வந்து அவனுடைய வாயுடன் அவர்கள் இணைந்து கொண்டு அந்த குர்ஆனை கேட்க ஆரம்பிக்கிறார்கள். சில பொழுது அவர்களுடைய அணி வானம் வரைக்கும் நீண்டு கொண்டு செல்லும். குர்ஆனை கேட்பதில் அவ்வளவு ஆசை, அவ்வளவு இன்பத்துடன் அவர்கள் குர்ஆனை கேட்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, நாம் மனிதர்கள், நமக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. குர்ஆனை அதிகம் ஓதுகிறவர்களுடைய துவாக்கள் மிக வேகமாக கபூலாகிவிடும். காரணம், நாம் உலகத்திலே மனிதர்களுக்கு அறிமுகமாகி இருக்கிறோம். நம்முடைய பேச்சை கேட்டால் தூரத்திலிருந்தே சொல்லுவார்கள், இன்னார் பேசுகிறார். எத்தனையோ அறிவிப்பாளர்களுடைய அந்த அவர்களுடைய குரலை நாம் தூரத்திலிருந்து கேட்டாலே சொல்லிவிடுகிறோம், இன்னால் பேசுகிறார். ஏனென்றால் அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு, அவருடைய பேச்சை கேட்டு கேட்டு நமக்கு நம்முடைய காதுகள் பழகிவிட்டன. காதுகளுக்கு தெரியும் இது யார் என்பது தெரியும். மனிதன் தன்னுடைய பேச்சாற்றலினால் வானத்தில் உள்ளவர்களுடைய அறிமுகத்தை பெற முடியாது. வானத்தில் உள்ளவர்களுடைய அறிமுகத்தை பெறுவதற்கு அவனுடைய துஆவும் திலாவத்தில் குர்ஆன். குர்ஆனை அதிகம் ஓதுகிறவர்கள் அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய குரலை கேட்டு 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 மலக்குகளுக்கு எப்பொழுதும் தெரியும். ஆகவே அவர்கள் எதற்காக கையேந்தினாலும் அவர்களுடைய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. அன்பான சகோதரர்களே, தஹஜ்ஜுடைய நேரத்தில் குர்ஆன் திலாவத் செய்வது என்பது உலமாக்கள் சொல்கிறார்கள், அதில் ஒரு மனிதனுடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் அவனுடைய ரூஹுக்கும் தேவையான அவ்வளவு போசாக்குகளும் அதிலே இருக்கிறது. தஹஜ்ஜுடைய நேரத்தில் குர்ஆன் ஓதுவது, நாம் எல்லாம் குர்ஆனில் ஒரு பகுதியையாவது நாங்கள் பாடமிட்டு வைத்துக் கொண்டு தஹஜ்ஜுதுல எழுந்த வெறும் ஒரு சூறாவாக இருக்கலாம், ஒரு சூரா முஸம்மிலாக இருக்கலாம், நாம் அதை பாடமிட்டு வைத்துக் கொண்டு, அல்லது சூரா முல்காக இருக்கலாம், சூரா யாசீனாக இருக்கலாம். அன்பான சகோதரர்களே, தஹஜ்ஜுடைய அந்த தொழுகையிலே நாங்கள் ஓதும் பொழுது நாங்கள் வானலோகத்திலே இருக்கிறவர்களுக்கு அறிமுகமாகிறோம்.
நாம் யோசிக்க தேவையில்லை, நாம் யார்? பெரிய மனிதர்களுடைய கராத்தை என்றால் மலக்குகள் கேட்பார்கள். நம்முடைய உள்ளமெல்லாம் பாவத்தில் மூழ்கி இருக்கிறது, நம்முடைய திலாவத்தையும் கேட்பார்களா என்று யோசிக்க தேவையில்லை. அன்பான சகோதரர்களே, நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பது மலக்குகளுக்கு தெரியாது. நாம் உள்ளத்தில் என்ன நினைக்கிறோம் என்பது அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். மலக்குகளுக்கு அங்கு தேவை குர்ஆனை கேட்க வேண்டும் என்பது மட்டும்தான். யார் ஓதினாலும் அவர்கள் அந்த கிராஅத்தை, அந்த திலாவத்தை கேட்கிறார்கள்.